எல்லாத்தையும் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும், வேற மாதிரி பண்ணணும் அப்படின்னு. அதன் பிறகு இரண்டு குடும்பங்களும் சந்தித்து பேசி கல்யாணம்லாம் ஆகிடும். கல்யாண நாள்ல இருந்து ஆரம்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையில வரக்கூடிய டிஃப்ரென்சஸ் நிறைய இருக்கும்ல, அது எல்லா கணவன் மனைவிக்கு நடுவுலையும் டிஃப்ரென்சஸ் இருக்க தான் செய்யும். இப்போ அப்போ உடனே கேட்டுருவாங்க, உங்களுக்கெல்லாம் அது மாதிரிலாம் டிஃப்ரென்சஸ் வரலையா சார்னா, அதெல்லாம் நிறையவே வந்தது. கல்யாணம் ஆகி ஆகஸ்ட் மாதம் வந்து சென்னையில் நான் எடுத்து வச்சிருந்த ஃப்ளாட்டில் குடி வந்தாங்க. என் மனைவியும் நானும் வந்து இருந்தோம், பர்சனலாக இருந்தோம். கரெக்டாக 3வது மாதம் கோச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. என்கிட்ட சொல்லக்கூட இல்லை, அவங்க பாட்டு கிளம்பி போயிட்டாங்க. நான் எங்கே போனாங்கன்னு தெரியாமல் தேடி தேடி அலைஞ்சு அதுக்கப்புறம் ஒரு 2 மாதம் பேசி கீசி அப்புறம் அப்பாலஜி லெட்டர்லாம் எழுதி அனுப்பி, அப்போ அப்பாலஜி லெட்டர், ஆமாம், அப்போ நம்ம வந்து ஏதோ கோவத்தில் பேசிட்டோம், அப்போ நம்ம தானே அப்பாலஜி லெட்டர் எழுதணும். ஒரு 12 பக்கத்துக்கு ஒரு அப்பாலஜி லெட்டர் எழுதி ரெஜிஸ்டர் போஸ்ட்டில் அனுப்பி அதன் பிறகு எப்படியோ கூப்பிட்டு வந்துட்டேன்னு வச்சுக்கிங்களேன். ஸோ இந்த திருமணத்தின்